இப்படி இரண்டு சிருஷ்டி இல்லாவிட்டாலோ, சிருஷ்டி இருந்தும் ஜீவர்களை காமாதிகள் பிடுங்கி எடுத்து குஸ்திக்கு வராவிட்டாலோ கருணை காட்ட அம்பாளுக்கு ஏது ஆப்பர்ச்சுனிட்டி? ஒரு திண்டாட்டமும் இல்லை என்று அவாளவாளும் திருப்தர்களாக ஸ்வஸ்தமாக இருந்துவிட்டால் கருணையை யார் கேர் பண்ண போகிறார்கள்? எதிர் சக்தியோடு போராட முடிகிற மட்டும் போராடி அப்புறம் நம் சக்தியால் ஜெயிக்க முடியாது என்று புரிந்து கொண்டு நீதான் என்று கிடக்கும் போதுதான் சரணாகதி என்ற பேரின்பம் கிடைக்கும். அப்போதுதான் அவளும் ரக்ஷணைக்கு ஓடோடி வருவதில் கருணைக்கு முழு ஸ்கோப்பும் கிடைத்து அவளுக்கும் பேரின்பம் கிடைக்கும். அந்த ரக்ஷணை காரியமாகிற போது அதன் சைடின் கருணையும் இந்த சைடின் சரணாகதியும் சைடு எல்லாம் எடுபட்டு போய் ஒரே பேரின்ப பிரவாகமாக சங்கமமாகி நிற்கும். ஜெயக்கொடி பறக்கும். ஜீவன் ஜெயித்தானா அம்பாள் ஜெயித்துக் கொடுத்தாளா என்ற ஆராய்ச்சிக்கே இடமில்லாமல் அப்போது இவனே அவளாக இருப்பான். லட்சம் கோடி பேர் கெட்டதிலேயே போய் கெட்டுப்போய் வீணாகப் போனாலும் பரவாயில்லை. கோடியில் ஒருத்தர் புறப்பட்டு இப்படி ஜெயசாலியாகி சிருஷ்டிக்கு அந்தண்டை போய்விட்டால் அதுவே போதும். ஒரு மரத்தில் உண்டாகிற அத்தனை கொட்டைகளும் மரமாக வேண்டும் என்று உண்டா? ஒரு மனுஷனின் ஜீவ பிந்து அத்தனையும் பிரஜைகளாவது உண்டா? அப்படி ஜீவலோகத்தில் கோடியில் ஒருத்தர் பூர்ணத்துவம் பெற்றாலும் போதும்தான். அதிலேயே சிருஷ்டியின் பர்பஸ் பூர்த்தியானதாகத்தான் அம்பாள் நினைக்கிறாள். வீணாய்ப் போனவர்கள் எல்லாரும் கூட நிரந்தரமாக வீணானவர்கள் இல்லை. எட்டர்னல் டாம்னேஷன், மீட்சியற்ற நிரந்தர தண்டனை நம்முடைய மத சாஸ்திரங்களில் இல்லை. மத்வாச்சாரியார்தான் அந்த மாதிரி அபிப்பிராயத்தில் சொன்னவர். பயமுறுத்தியாவது நல்லதில் திருப்ப வேண்டும் என்று சொன்னதாக வைத்துக் கொள்ளலாம். மகா பாபிக்கும் உய்வு உண்டு என்பதுதான் நம் பொது கொள்கை. அப்படி யுக யுகாந்தரங்களுக்கு அப்புறமாவது அவள் அத்தனை வீணாகப் போன குழந்தைகளையும் சரி பண்ணி தன் மடியில் இழுத்து போட்டுக் கொள்ளாமல் விடமாட்டாள். ராஜா யுத்தத்திற்கு போனானாம். ஒரு சாதாரண பிரஜையை ஏதோ முக்கிய காரியமாக அங்கே தன் கேம்பில் வந்து பார்க்கச் சொன்னானாம். தண்டு இறங்கின இடத்திலே தங்களை பார்க்க யாரையும் விடமாட்டாளே, முத்திரை மோதிரம் மாதிரி ஏதாவது தரணும் என்று அந்த ஆள் கேட்டானாம். ராஜாவும் கொடுத்தானாம். பார்த்தால் அது சத்ரு ராஜாவின் முத்திரை மோதிரமாக இருந்ததாம். அந்த ஆளுக்கு ஒன்றும் புரியவில்லையாம். ராஜாவே சிரித்துவிட்டு புரிய வைத்தானாம். அந்த காரியம் இந்த காரியம் என்று ஏகப்பட்ட பேர் என் சொந்த முத்திரை வாங்கிக் கொண்டிருக்கா, அதனாலே அந்த கியூ பெருசாக போய்விடும். அதிலே நின்னு நீ என்னை பிடிச்சுக்கிறதுக்குள்ளே அவசர காரியம் ஆறியே போயிடும். அதனால்தான் சத்ரு பட்சத்து மோதிரம் கொடுத்தேன். இப்படி சிலது அவளோட சாரர்கள் ஒற்றர்கள் கிட்டே இருந்து பறிமுதல் பண்ணி வச்சிருக்கோம். அதிலே ஒன்னு கொடுத்தேன். இதை நீ ஒளிச்சு வச்சுண்டு என் என் பாடிகார்டுகள் கண்ணிலே படற மாதிரி பதுங்கிண்டு வரதா பாவனை பண்ணினாலே போதும். டக்குன்னு பிடிச்சு பரிசோதனை பண்ணி சத்ரு மோதிரத்தை பார்த்து எல்லோருக்கும் முன்னாடி உன்னை எனக்கு முன் கொண்டு வந்து நிறுத்திடுவா என்றானாம்.
அப்படித்தான் அம்பாள் காமம் குரோதம் முதலான எதிர்த்தரப்பாக தோன்றுகிற முத்திரை மோதிரங்களை கொடுத்தே நம்மை அவளிடம் வரும்படி பண்ணிக் கொள்கிறாள். உனக்கு என்ன வேண்டும் என்று கிருஷ்ண பரமாத்மா குந்தியை கேட்டாராம். கஷ்டம்தான் வேண்டும், அதை கொடு, அப்போதுதான் உன்னை நினைப்பேன் என்று அவள் பதில் சொன்னாளாம். கஷ்டம் எப்படி வரும்? காம குரோதாதிகளால் தான். அவற்றின் பிடுங்கல் இருந்தால்தான் அவனை நினைத்து பிரார்த்திப்போம். இப்படி பார்த்து கொண்டு போனால் சிருஷ்டி காமாதிகள் எல்லாமே அனுகிரகம்தான் என்று புரியும். பிற்பாடு ஒரு ஜீவனுக்கு காருண்யத்தை காட்ட ஆப்பர்ச்சுனிட்டியாகவே காமத்தை கொடுப்பது என்பது அந்த ஒரு ஜீவனோடு முடிந்து போகிற விஷயம் இல்லை. அவனுடைய காமத்தினால் உண்டாகப் போகிற ஜீவர்களுக்கும் அவளுடைய காருண்யம் பாயவே இந்த ஏற்பாடு. அவர்களுக்கு இவனால் ஜன்மா ஏற்படுவதே அந்த காருண்யத்தால் தான். இப்படி சொல்லும்போது பொதுவாக நினைப்பதற்கு ஆப்போசிட்டாகவே இதுவரை சொன்ன சில சமாச்சாரங்களோடு இன்னொன்று சேர்கிறது. பிறவி வேண்டேன் என்று பெரியவர்கள் அலறிக்கொண்டு பாடி வைத்திருக்க, ஒருத்தனின் காமத்தால் பல ஜீவர்கள் பிறப்பதே அவர்களுக்கு அனுகிரகம் என்றால் எப்படி? பிறவி வேண்டேன் சரிதான், ஆனாலும் மூட்டை மூட்டையாய் கர்மா பாக்கி இருக்கிறவர்கள் அப்படி சொல்லிவிட்டால் தப்பிக்கொண்டு விட முடியுமா என்ன? பாக்கியை தீர்த்து கொள்வதற்கும் பிறவிகள் எடுத்து நல்லபடி வாழ்ந்து கொண்டு போனால் தானே முடியும். லோகத்தில் காமமில்லை என்றால் கர்மா பாக்கியோடு செத்துப்போனவர்கள் மறுபடி பிறப்பது எப்படி? வாய்க்கிற பிறவியில் அவர்கள் பழசை பழைய கர்மாவை கழுவிக்கொள்ளாமல் அழுக்கு மேலும் தடிப்பேற விட்டால் அது அவர்களுடைய குற்றம்தான். பிறவியை போக்கிக் கொள்ள ஆப்பர்ச்சுனிட்டியாகவே பிறவி என்று புரிந்து கொண்டு அதற்கானதை செய்வதுதான் முறை. ஜீவர்கள் பிறவியில் இருந்து தப்பிப்பதற்கான பிரயாசைகளை செய்வதற்கு வாய்ப்பு தர வேண்டும் என்ற கருணையுள்ளத்தால்தான் அம்பாள் லோகத்தில் காமத்தை வைத்து அதற்கு அதிகாரியாக மன்மதனை அப்பாயிண்ட் செய்தது. தர்ம அர்த்த காமம் என்று புருஷார்த்தங்களிலேயே ஒன்றாக அதை வைத்து மத்தியம வயசில் கிரகஸ்தாசிரமத்தில் சாஸ்திரோக்தமான விவஸ்தைகளோடு அதையும் அனுபவிக்கலாம் என்று வைத்திருக்கிறாள். விவஸ்திதமாக வரையறை ஒழுங்கோடு அப்படி பண்ணிக்கொண்டு போனால் அப்புறம் அதுவே விடுகிற காலத்தில் ஜாடாவாக விட்டு போய் சுத்தி ஏற்பட்டு சந்நியாசத்திற்கு ஏற்றிவிடும். சிருஷ்டியிலே எதை எடுத்தாலும் விதிவிலக்கு இருப்பதற்கு ஏற்ப பால்யத்திலிருந்து கடைசி வரை சுத்த பிரம்மச்சரியம் சந்நியாசம் என்றிருக்கும்படியாகவும் கொஞ்சம் பேரை, ரொம்ப கொஞ்சம் பேரை படைத்திருக்கிறாள். இந்த சமாதானங்கள் எல்லாம் சரி. ஆனால் ஞான மூர்த்தியாக இருக்கப்பட்ட ஈஸ்வரனை காமத்தினால் கலக்கி களங்கப்படுத்துவானேன்? ஜிதேந்திரியர்களாக முனிவர்களை அப்படி பண்ணுவானேன்? இப்படி பண்ணுவதற்காக அவளை புகழ்வானேன்? அவர்கள் அப்படி ஆனது அதோடு முடிந்து விடவில்லை. அப்புறம் அவர்கள் மறுபடி பரிசுத்த மூர்த்திகளாகவும் ஆகத்தான் ஆனார்கள். ஒரு சமயத்தில் அவர்கள் அப்படி ஆனார்கள் என்றால் அதுவும் பெரிய லோக கல்யாணம் ஏற்படவேதான் நடந்தது. இப்படி ஹரிஹர புத்திரனாக ஒருத்தன் பிறந்தால்தான் தன்னை கொல்ல முடியும் என்று ஒரு அசுரன் வரம் வாங்கிக் கொண்டிருப்பான். விஸ்வாமித்திரர் மேனகையிடம் மோகித்திருக்காவிட்டால் சகுந்தலையும் சாகுந்தலமும் கிடைத்திருக்குமா?
வியாசர் கிருத்தாசியிடம் வசீகரமானதால் தான் பிரம்மச்சரியத்தில் ஒப்பில்லாத சுகாச்சாரியாளின் உத்பவம் ஏற்பட்டது. பராசக்தியிடம் சகாயமில்லாவிட்டால் யாரானாலும் தடுக்கி விழ வேண்டியதுதான் என்பதையும் இந்த விருத்தாந்தங்கள் நமக்கு ஞாபகப்படுத்தி நாமாக சாதித்து விடலாம் என்று மிதப்பால் நினைக்காமல் அவள் அருள் துணையை எப்போதும் நாடி அடங்கியிருக்கும்படியாகவும் செய்கின்றன. இன்னொரு விஷயம் என்னவென்றால், யாரொருவர் ஒன்றை ஆக்குவதற்கு சக்தியும் அதிகாரமும் பெற்றிருக்கிறாரோ அவரேதான் அதை அழிப்பதற்கும் சக்தி அதிகாரம் பெற்றவராவார் என்பது. லிஜிஸ்லேஷன் செய்ய, சட்டம் போட ராஜாங்கத்திற்குத்தான் சக்தி உண்டு என்றால் அதை ரிசைன் பண்ணவும் ரத்து செய்யவும் அதற்குத்தான் அதிகாரம் உண்டு. ராஜாங்க சட்டத்தை நாம் மாற்ற முடியுமா? சிருஷ்டியையும் காமத்தையும் உண்டாக்கும் அதிகாரமும் சக்தியும் அம்பாளுக்கு உரியவை என்றால் சிருஷ்டியில் இருந்து மோசனம் கொடுக்கவும் அவளால் தான் ஆகும். காமத்தில் இருந்து கைதூக்கி வெளியேற்றிவிடவும் அவளால் தான் ஆகும். காமனை அதிகாரியாக வைத்து அவள் முனிவர்களையும் மோகிக்கப் பண்ணுகிறாள் என்னும் போதே அதற்கு மறுபக்கமாக ஒரு காசு இருந்தால் அதில் நமக்கு தெரிகிற பக்கமாக ஆப்வர்ஸ் என்று ஒன்று இருக்கிறதோடு தெரியாததாக ரிவர்ஸ் என்று ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி முனிவர்களையும் அவள் மன்மத அதிகாரியை கொண்டு மயக்க பண்ணுகிறாள் என்கிற ஆப்வர்ஸுக்கு ரிவர்ஸாக அதே மன்மதனிடம் இவர்களிடம் உன் கைவரிசையை காட்டாமல் ஓடிப்போ என்று அவள் சில ஜீவர்களை உத்தேசித்துச் சொன்னால் அவன் அவர்களை களங்கப்படுத்தாமல் ஓட வேண்டியதுதான் என்றும் ஏற்படுகிறது. நமக்குத்தான் அவன் அதிகாரியே ஒழிய அவளுக்கு சர்வன்ட் தான். நாம் காமஜெயம் பண்ண வேண்டுமானால் நாமாக சாதித்துக் கொள்ள முடியாது. அவள் அவனுக்கு உத்தரவு போட்டுத்தான் அது நடக்க வேண்டும். அவனை ஏவுகிற அவளேதான் அவனை தடுக்கவும் அதிகாரம் உடையவள். அவனை ஏவுவதை மட்டுமே ஸ்லோகத்தில் சொல்லியிருந்தாலும் அதன் ரிவர்ஸையும் நாம் புரிந்து கொண்டு அவளே காமநாசம் அருள்கிறவள் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். காமனை வெற்றி வீரனாக்கிய கடாட்ச சக்தி. அடுத்து ஆறாவது ஸ்லோகம் முழுக்கவும் மன்மதன் விஷயமாகவே பண்ணியிருக்கிறார். அத்வைதத்தில் இருந்து காமத்தால் இச்சையால் துவைதத்தை காட்டி அப்புறம் கருணையால் துவைதத்தை அத்வைதமாக்குவதே அம்பாளின் லீலையில் மைய ஸ்தானமாக இருப்பதால் காமத்துக்கு ரூபகமான காமனுக்கு இங்கே முக்கியம் ஜாஸ்தி. அவளுக்கே காமேஸ்வரி காமாட்சி என்று திவ்ய நாமங்கள் சொல்கிறோம். தனுஸ்பௌஷம் மௌர்வி மதுகரமயி பஞ்சவிசிகா வசந்தஹா சாமந்தோ மலயமிருத் ஆயோதனரதஹா ததாப்யேகஹா சர்வம் ஹிமகிரிசுதே காமபி கிருபாம் அபாங்காத்தே லப்த்வா ஜகதிதம் அணுங்கோ விஜயதே.
அடியோடு வலிவே இல்லாத உபகரணங்களை வைத்துக்கொண்டே மன்மதன் லோகம் பூராவையும் ஜெயித்து விடுகிறான். அந்த சக்தியை அவனுக்கு தருவது எது என்றால் அம்பாளுடைய கடாட்ச லேசம்தான் என்ற விஷயம் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். என்ன உபகரணங்கள்? முதலில் தனு பௌஷ்பம், அப்படியென்றால் புஷ்பத்தால் ஆன வில். ஜகத்தில் இருக்கும் ஜீவ சமூகம் முழுவதையும் ஜெயிக்க வேண்டும், அதாவது அவர்களை காமத்தின் வாய்ப்படுத்த வேண்டும் என்று யுத்தத்திற்கு புறப்படுகிறான் மன்மதன். தேரில் ஏறிக்கொண்டு கையிலே தனுசும் பாணமும் எடுத்துக்கொண்டு புறப்படுகிறான். அந்த தனுஷ் என்ன, பாணம் என்ன, கூட்டாளி யார், தேர் என்ன என்று பார்த்தால் சிரிப்பாக வருகிறது. அவை ஒன்றை விட ஒன்று திராபையாக இருப்பதை பார்க்கிறோம். முதலில் தனுஷை பார்த்தால் அது புஷ்பங்களை கோத்து பண்ணியதாக இருக்கிறது. தனு பௌஷ்பம். மன்மதனுக்கு கரும்புவில் என்று பிரசித்தம். எல்லோருக்கும் இரும்புவில் என்றால் இவனுக்கு கரும்புவில். கொஞ்சம் ஜாஸ்தி வளைத்தாலும் மழுக்கென்று முறிந்துவிடும். ஆனால் ஆச்சாரியாலோ அதைவிடவும் அதிபூஞ்சையான புஷ்பவில் என்கிறார். இரும்பளவு இல்லாவிட்டாலும் கரும்பு கனமானதுதான். அதனால் ஒரு போடு மண்டையில் போட்டால் போதும். அதற்காக ஆச்சாரியால் இப்படி புஷ்பம் என்று மாற்றலாமா?